அனைவரையும் அறிவோம் தெளிவோம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைய நாள் ஈராக் யுத்தத்தை பற்றி நாங்கள் பேச போகின்றோம், அலசி ஆராயப் போகின்றோம். இது அறிவோம் தெளிவோம். நான் உங்கள் விஜயராஜ், ரூபம் டிவி வழியாக. ஈராக் யுத்தம் என்பது இப்போது ஆரம்பிக்கப்பட்டது கிடையாது. அதுக்கு பெரிய ஒரு வரலாறு இருக்கிறது. அதை தான் நான் இன்றைய நாளில் அலசி ஆராயப் போகின்றேன். ஈராக்கின் போர் வரலாறு மிகவும் நீண்டது மற்றும் இரத்தமயமானது. மெசபோட்டோமியா காலத்திலிருந்து பல போர்களை கண்டாலும் நவீன காலத்தில் ஈராக் சந்திக்கும் மூன்று முக்கியமான போர்கள் உலக அரசியலையே மாற்றியமைத்த வரலாறு தான் இந்த மூன்று போர்களும். அந்த மூன்று போர்களையும் நான் உங்களோடு விளக்கப் போகின்றேன். ஈரான் ஈராக் போர், இது 1980ஆம் ஆண்டு முதல் 1988ஆம் ஆண்டு வரை. இது கிட்டத்தட்ட 20ஆம் நூற்றாண்டின் மிக நீண்ட போர்களில் ஒன்றாக கருதப்பட்டது. காரணம், ஷாட் அல் அரப் 6 தொடர்பான சர்ச்சை மற்றும் ஈரானிய புரட்சியால் ஈராக்கிற்கு ஏற்பட்ட அச்சுறுத்தல் தான் இதற்கு காரணம். 8 ஆண்டுகள் நடந்த இந்த போரில் இரு நாடுகளும் பெரும் பொருளாதார இழப்பை சந்தித்தது. சுமார் 10 லட்சம் மக்கள் உயிரிழந்தார்கள். இறுதியில் எந்த நில மாற்றமும் இன்றி போர் முடிவுக்கு வந்தது. அடுத்து வளைகுடா போர் 1990ஆம் ஆண்டு முதல் 1991ஆம் ஆண்டு வரை. சதாம் ஹுசேன் தலைமையிலான ஈராக் அண்டைய நாடான குவைத்தை ஆக்கிரமித்ததால் இந்த போர் தொடங்கியது. ஆபரேஷன் டெசர்ட் ஸ்டார்ம் அமெரிக்கா தலைமையிலான 35 நாடுகளின் கூட்டுப்படைகள் ஈராக் மீது தாக்குதல் நடத்தின. ஈராக் படைகள் குவைத்திலிருந்து விரட்டியடிக்கப்பட்டன. ஆனால் சதாம் ஹுசேன் தொடர்ந்து ஆட்சியில் நீடித்தார். ஈராக் மீது கடுமையான பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டன. அடுத்து மூன்றாவது ஈராக் போர் 2003ஆம் ஆண்டு முதல் 2011ஆம் ஆண்டு வரை. இது ஈராக்கின் நவீன வரலாற்றில் மிகப்பெரிய திருப்பு முனையாக மாறியது. 2003ஆம் ஆண்டு ஈராக் வசம் பேரழிவு ஆயுதங்கள் இருப்பதாக கூறி அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் படைகள் ஈராக் மீது படையெடுத்தன. சில வாரங்களிலேயே பக்தாத் கைப்பற்றப்பட்டது. சதாம் ஹுசேன் மறைவிடத்திலிருந்து பிடிபட்டு பின்னர் 2006ஆம் ஆண்டில் தூக்கிலிடப்பட்டார். சதாம் ஹுசேனுக்கு பிறகு ஈராக் ஷியா மற்றும் சுன்னா பிரிவினரிடையே மோதல்களும் அல் கைதா போன்ற தீவிரவாத அமைப்புகளின் எழுச்சியும் ஏற்பட்டன. இதில் இன்னும் ஒன்றுதான் ISIS எதிர்ப்பு போர் 2014ஆம் ஆண்டு முதல் 2017ஆம் ஆண்டு வரை. 2011இல் அமெரிக்க படைகள் வெளியேறிய பிறகு ISIS தீவிரவாத அமைப்பு ஈராக்கின் பெரும் பகுதியை கைப்பற்றியது. ஈராக்குடனான குர்திஷ் படைகள் மற்றும் சர்வதேச நாடுகளின் உதவியுடன் மீண்டும் போராடின. 2017இல் ஈராக்கை முழுமையாக மீட்டது. 2003 போருக்கு காரணமாக சொல்லப்பட்ட பேரழிவு ஆயுதங்கள் ஈராக்கில் இறுதி வரை கண்டறியப்படவில்லை என்பது இன்றும் ஒரு பெரிய விவாதத்திற்கு கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. இந்த காணொலியில் முழுமையாக ஈராக் யுத்தத்தை பற்றி நீங்கள் தெரிந்திருப்பீர்கள். இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றிகள் கூறி விடைபெற்று செல்வது நான் உங்கள் விஜே ராஜ். நன்றி.